Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில ஏற்கனவே நாங்கள் சொல்லாத வடகிழக்குரிய முடிவுகளை தான் இப்ப பார்க்க போறோம். அதுல வந்து கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில வந்து தமிழரசு கட்சி 3040 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து 1511 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 1349 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், தமிழ் காங்கிரஸ் 508 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. அந்த வகையில கரைச்சி பிரதேச சபையில வந்து தமிழரசு கட்சி 20,962 வாக்குகளை பெற்று 20 ஆசனங்களை பெற்று அமோக வெற்றியை பெற்றிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி வந்து 7319 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5056 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், தமிழ் காங்கிரஸ் 2712 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 2195 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 1664 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வந்து 493 ஆசனங்களை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. 493 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. பூநகரி பிரதேச சபையில வந்து தமிழரசு கட்சி 5171 வாக்குகளை பெற்று 10 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2355 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 1884 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 971 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், சுயேட்சை குழு 1 வந்து 632 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், சுயேட்சை குழு 2 வந்து 486 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், தமிழ் காங்கிரஸ் 325 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. அந்த வகையில மன்னார் மாவட்டத்தினுடைய முடிவுகளை பார்க்கலாம். மன்னார் பிரதேச வந்து தமிழரசு கட்சி 2577 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 3520 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3400 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 2944 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 2124 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், இலங்கை தொழிலாளர் கட்சி 1450 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், தமிழ் காங்கிரஸ் 646 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், சுயேட்சை குழு 568 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. அதே போல முசலி பிரதேச சபையில வந்து ஐக்கிய மக்கள் சக்தி 3767 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், இலங்கை தொழிலாளர் கட்சி வந்து 2441 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி வந்து 2132 வாக்குகளை பெற்று 3 ஆசனத்தையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1482 வாக்குகளை பெற்று 2 ஆசனத்தையும், சுயேட்சை குழு வந்து 611 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஜனநாயக தமிழ் தேசிய கட்சி 551 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. அதே போல மாந்தை மேற்கு பிரதேசத்தில் வந்து தமிழரசு கட்சி 3218 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களை கைப்பற்றி முன்னிலை வகிக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி 2842 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து 2792 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 2416 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், இலங்கை தொழிலாளர் கட்சி வந்து 1330 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், தமிழ் காங்கிரஸ் 700 வாக்களை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 492 வாக்களை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. அதே போல மன்னார் நகரசபையில வந்து தமிழரசு கட்சி 2255 வாக்களை பெற்று 4 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 2192 வாக்களை பெற்று 3 ஆசனத்தையும், ஐக்கிய மக்கள் சக்தி 1943 வாக்களை பெற்று 3 ஆசனத்தையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து 1807 வாக்களை பெற்று 2 ஆசனத்தையும், தமிழ் மக்கள் கூட்டணி 1439 வாக்களை பெற்று 2 ஆசனத்தையும், இலங்கை தொழிலாளர் கட்சி வந்து 584 வாக்களை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஐக்கிய தேசிய கட்சி 535 வாக்களை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. இது வந்து மன்னார் மாவட்டத்தினுடைய முடிவுகளாக இருக்கின்றது. அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தின் முடிவுகளாக குரலை பெற்று மேற்கு பிரதேச வந்து பிரதேச சபையில ஐக்கிய மக்கள் சக்தி வந்து 5968 வாக்களை பெற்று 8 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வந்து 5455 வாக்களை பெற்று 6 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி வந்து 1775 வாக்களை பெற்று 2 ஆசனத்தையும், சுயேட்சை குழு வந்து 556 வாக்களை பெற்று ஒரு ஆசனத்தையும், தமிழரசு கட்சி 536 வாக்களை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஐக்கிய தேசிய கட்சி 341 வாக்களை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. அதே போல மண்முனை மேற்கு பிரதேசத்தில் வந்து தமிழரசு கட்சி 7400 வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்று 10 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி வந்து 2630 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி வந்து 2497 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1217 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், தமிழ் காங்கிரஸ் 1002 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஐக்கிய மக்கள் சக்தி 963 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. அதே போல நாங்கள் இன்றைக்கு வந்த, அதாவது வந்து இன்றைய தினம் 7ஆம் தேதி வந்த 9 மணி மட்டும் வந்த முடிவுகளை வச்சோண்டு தேசிய ரீதியாக கட்சிகள், அதாவது இலங்கை முழுவதுமே கட்சிகள் உள்ளூராட்சி சபைகள்ல எந்தெந்த நிலையில இருக்குது என்று பார்த்தோம் என்றால், தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றியை பெற்றிருக்கின்றது. நாடளாவிய ரீதியில 34,87,832 வாக்குகளை பெற்று 3072 உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியில் வந்து 16,95,586 வாக்குகளை பெற்று 1345 உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் 7,67,776 வாக்குகளை பெற்று 597 உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சியில 3,62,701 வாக்குகளை பெற்று 290 உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள். பொதுஜன ஐக்கிய முன்னணியில வந்து 3,01,337 வாக்குகளை பெற்று 239 உறுப்பினர்கள் தெரிவாகியிருக்கின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சியில 2,44,593 வாக்குகள் பெற்று 319 உறுப்பினர்கள் தெரிவாகியிருக்கின்றார்கள். சர்வஜன அதிகாரத்துல வந்து அதிகார கட்சி வந்து 2,19,916 வாக்குகள் பெற்று 171 உறுப்பினர்கள் தெரிவாகியிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வந்து 94,762 வாக்குகளை பெற்று 79 உறுப்பினர்கள் தெரிவாகியிருக்கின்றார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து 84,669 வாக்குகளை பெற்று 102 உறுப்பினர்கள் தெரிவாகியிருக்கின்றார்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் வந்து 67,454 வாக்குகளை பெற்று 97 உறுப்பினர்கள் தெரிவாகியிருக்கின்றார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து 62,333 வாக்குகளை பெற்று 49 உறுப்பினர்கள் தெரிவாகியிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் இன்று காலை 7 மணி வரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் தான் தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்து முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்றது.
இது வந்து நாடளாவிய ரீதியில இருக்கின்ற விவரமாக காணப்படுகின்றது. அந்த வகையில இன்னொரு முக்கியமான விடயத்தையும் சொல்லணும் என்று பாத்தீங்கன்னா, சுமந்திரன் அவர்கள் அண்மையில் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வைத்திருந்தார். அந்த ஊடக சந்திப்புல வந்து தமிழரசு கட்சிக்கு மக்கள் கொடுத்த ஆணையை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், தமிழ் மக்களுக்கு நன்றி, நாங்கள் தமிழ் மக்களுக்கு அபிவிருத்தி செய்ய வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றன, அந்த அபிவிருத்திகள் அனைத்தையும் நாங்கள் சரியான முறையில் செய்வோம் என்று சொன்னது மட்டுமில்லாமல் மேயர் வேட்பாளராக தமிழரசு கட்சியை சார்ந்தவரே வருவார் என்கின்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேயர் வேட்பாளர் பட்டியல், மேயர் வேட்பாளருக்குரிய இந்த பதவி நிலை வெற்றிடம் என்பது ஒரு பிரதானமான விடயமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த தனித்து யாரும் இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. ஏனென்றால் எல்லாமே கிட்டத்தட்ட மிக பெரிய பெரிய அளவிலான பெரும்பான்மையோட யாருமே வெற்றி பெறவில்லை. எல்லாரும் 1, 2, 3 ஒரு குறிப்பிட்ட தொகை வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே இனி உள்ளூராட்சி சபை எப்படி அமைய போன்றது என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இந்த தமிழ் கட்சிகள் இந்த உள்ளூராட்சி சபையிலேயாவது ஒற்றுமையாக செயற்படுவார்களா, சேர்ந்து இயங்குவார்களா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் மக்கள் கொடுக்க வேண்டிய ஆணை வந்து இப்ப கிட்ட மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள் சரிவர. ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று இனி தமிழ் கட்சிகள் தான் முடிவெடுக்க வேண்டும். முன்னர் இருந்தது போல இந்த தமிழ் கட்சிகள் கொஞ்சம் லாபகரமாக இருப்பார்களாக இருந்தால், அவர் பிளெக்சிபிளாக கொஞ்சம் செயற்படுவார்களாக இருந்தால் அவர்களை மீண்டும் மக்கள் நிராகரிப்பதற்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. என்றால் தமிழ் மக்களுடைய இந்த வாக்கள் அளப்பெரிய அளவில் கிடைச்சிருக்கின்றது. குறிப்பாக வல்வெட்டித்துறையில வந்து மிக பிரமாண்ட அளவில் வந்து சைக்கிள் சின்னத்தில் இருக்கிறவர்கள் தங்களுடைய நகரசபையை கைப்பற்றியிருந்தார்கள் வல்வெட்டித்துறையில். அதே மாதிரி சாவகச்சேரி, அது மட்டும் இல்லாமல் பருத்துறை நகரசபையில் கூட தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் தான் கைப்பற்றியிருந்தது. அப்படியாக அது மட்டும் இல்லாமல் யாழ் மாநகர சபையை எடுத்துக்கொண்டால் தமிழ் தேசிய பரப்புல இருக்கிற கட்சிகளுக்கு அள்ளி வாரி கொடுத்திருக்கின்றார்கள் மக்கள் தங்களுடைய வாக்குகளை. ஆக இப்ப இனி இந்த பிரதான சபைகள், நகரசபை, மாநகர சபை போன்ற பிரதான சபைகளே இப்ப தேசிய பரப்புல, தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் எப்படி இனி ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள் என்பதுதான் கேள்வி. அது மட்டுமில்லாமல் தேசிய அளவுல பார்க்கின்ற பொழுது கூட தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மையான ஆதரவு கிடைத்ததாண்டா அதுவும் ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இன்னுமே முழுமையான முடிவுகள் வெளிவரையில, வெளிவந்த முடிவுகளின் அடிப்படையில் இனிமே அவர்கள் பெரும்பான்மை பலத்தை கைப்பற்றவில்லை. அவர்கள் இனி அடுத்த கட்டமாக என்ன இதை முயற்சி செய்ய போன்றார்கள், தங்களுடைய பெரும்பான்மை பலத்தை உறுதி செய்வதற்கு என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இனி தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுடைய முடிவுதான் அடுத்த தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தையும் தமிழ் தேசிய கட்சிகளுடைய தமிழர்களுடைய இருப்பையும் தீர்மானிக்க போன்றது. ஆகவே தொடர்ந்து என்ன வகையான அபிவிருத்தி திட்டங்களை இவர்கள் தமிழர்கள் சார்பாக செய்ய போன்றார்கள் என்கிற கேள்வி எழுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் எப்படியான நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று. தொடர்ந்தும் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்வதற்காக முஸ்பா சேனலோடு இணைஞ்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.